உயிர்த்தெழுதலுக்கு பின்பு நடைபெறுகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்திலே அங்கு உயிர்த்தெழுதலுக்கு பின்பு நடக்கிறதான ஆண்டவர் வந்து என்ன செய்றாரு? 20ஆம் அதிகாரத்திலே
பீன்ஸ் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. அரை கிலோ வந்து 60 அப்படின்னு விற்க போகிறோம். இது வந்து பிரியா அசாம் டீ 200 கிராம்ஸ். இது வந்து 18 விற்க போகிறோம். அடுத்து சுண்டல், மசாலா சுண்டல் பேக் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து வந்து லெமன் ஜூஸ், லெமனாய்டு பண்ணி வச்சுருக்கோம். இன்னைக்கு நம்மளோட சேல்ஸ். ராகவ்.
மணிக்குமார் ரெடி, அப்பதான் நீ குரூப்ல ஃபேமஸ் ஆவோம் நம்ம.
இப்போ எங்கள் மாமா வந்து எங்களுக்கு ஜூஸ் வாங்கி தர போகிறாங்க. வாங்க போகலாம். நன்றி, thank you மாமா. சர்ச்சு முடிஞ்சிருச்சு காய்ஸ். அடுத்து இப்போ நம்ம விற்பனைக்கு தயாராக இருக்கோம். சியர்ஸ்.
ரெண்டு பேர் ஜூஸ் வாங்கி கொண்டு
ஜூஸ் வாங்க குட்டி சப்ஸ்கிரைபர் வந்து காசு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு 2 ரூபாய்க்கு ஜூஸ் குத்தி கொடுங்கம்மா.
ஜெயனே வா, அக்கா கடைக்கு கடைக்கு 2 ரூபா ஜெனிதா கேட்ட
போகிறவங்களை எல்லாத்தையும் எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வா வான்னு.
நல்லா இருக்கா?
குட்டி சப்ஸ்கிரைபர் குடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்காமா?
வாங்க ஜூஸ் குடிச்சு போங்க, வாங்கடா என்னங்கடா.
வா, இவளை பார்த்து போமா, காணா போயிட போறா. அவங்க அம்மாட்ட போறா, அவங்க அம்மாட்ட போறா.
ஸ்டாலில் கூட்டம் கட்டுது.
நம்ம ஸ்டாலில் கூட்டம் கூடுது.
10 ருபீஸ் மட்டும் தாங்க, ஜூஸ் வாங்கி.
இருமா, அக்கா எடுத்து தரேன். இந்தாம்மா, சொந்த கடையிலேயே காசு கொடுத்து ஜூஸ் வாங்கி குடிக்க போகிறோம்.
காசோட வந்திருக்கான் உனக்கு.
அம்மா, உங்க மணி பர்ஸ்ல இருந்து தான் எடுத்தோம்.
ஏன் மணி பிரச்சனை?
ஆமா, உங்க மணி பர்ஸ்ல இருந்து தான் எடுத்தோம்.
டீ தூள், அஸ்ஸாம் டீ தூள்.
வாங்க சொல்லிட்டா, இங்கிட்டு வாங்க.
நீங்க வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்து கேட்பீங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆமா, வீட்டுல
ரிவ்யூ கொடுங்க ப்ளீஸ். லெமன் ஜூஸ் எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருந்துச்சு. அப்புறம்
ஒரு வழியாக நம்ம வந்துட்டு பீன்ஸ் சேல்ஸு முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக முடிச்சாச்சு.
இருங்க, மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.